திருநெல்வேலியில் ஓய்வு பெற்ற காவல் அதிகாரி ஜாகிர் ஹுசேன் மர்ம நபர்களால் வெட்டி படுகொலை செய்யப்பட்டது அதிர்ச்சி அளிப்பதாக EPS கண்டனம் தெரிவித்துள்ளார். ரமலான் மாதத்தில் அதிகாலை தொழுகை முடித்து வந்த ஓய்வு பெற்ற காவல்துறை அதிகாரி கொலை செய்யப்பட்டுள்ளது தொடர்பாக எடப்பாடி பழனிசாமி கண்டனத்தை தெரிவித்துள்ளார். கூடுதல் தகவல்களை தருகிறார் எமது செய்தியாளர் ராஜகுமரன். ராஜகுமரன், வணக்கம், விவரங்கள் என்ன?
நெல்லையிலே பணி ஓய்வு பெற்றிருக்கக்கூடிய ஒரு காவல் அதிகாரி ஜாகிர் ஹுசேன் என்பவர் இன்று அதிகாலை பணி செய்து அந்த பள்ளிவாசல் பகுதியிலே பணி முடித்து வந்த நிலையில் அவர் கொலை செய்யப்பட்டிருந்ததை சுட்டிக்காட்டி எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி இந்த பதிவினை வெளியிட்டிருக்கின்றார். நெல்லையில் அதிகாலை தொழுகை முடித்து வந்த ஓய்வு பெற்ற காவல் அதிகாரி ஜாகிர் ஹுசேன் மர்ம நபர்களால் வெட்டி படுகொலை செய்யப்பட்டுள்ளதாக வந்திருக்கக்கூடிய செய்தி தனக்கு அதிர்ச்சி அளிப்பதாக குறிப்பிட்டிருக்கக்கூடிய அவர், நேற்றும் கூட கோட்டூர்புரத்திலே ரவுடிகளுக்கு இடையிலாக தகராறு ஏற்பட்டு அது ஒரு இரட்டை கொலையாக முடிந்திருக்கின்றது என்றும் குறிப்பிட்டிருக்கின்றார். ஸ்டாலின் மாடல் திமுக ஆட்சியில் சட்டம் ஒழுங்கினுடைய அவல நிலை குறித்து தான் விளக்க வேண்டிய அவசியமே இல்லை என்று கூறியிருக்கக்கூடிய அவர், ஊடகங்கள் செய்தியாளர் சந்திப்பின் பொழுது அவரிடம் கேள்வி கேட்டாலே மக்களே உரிய மரியாதையுடன் அதனை சொல்லுவார்கள் என்று குறிப்பிட்டிருக்கின்றார். ஸ்டாலின் மாடல் திமுக ஆட்சியின் சட்டம் ஒழுங்கின் அவல நிலை குறித்து ஊடகங்கள் மக்களிடம் மைக்கை நீட்டினாலே மக்களே சொல்வார்கள் என்று குறிப்பிட்டிருக்கின்றார். ரமலான் மாதத்தில் அதிகாலை தொழுகை முடித்து ஒரு ஓய்வு பெற்ற காவல்துறை அதிகாரி, அதுவும் உங்கள் தந்தையின் தனிப்பிரிவு அதிகாரியாக பணியாற்றியவர் என்று முதலமைச்சரை குறிப்பிட்டு, உங்களுடைய தந்தையினுடைய தனிப்பிரிவு அதிகாரியாக பணியாற்றியவர் வீட்டிற்கு பாதுகாப்புடன் செல்ல முடியவில்லை, தன் உயிருக்கு ஆபத்து இருப்பது குறித்து அவரே ஒரு காணொலியை வெளியிட்டும் இருக்கின்றார் என்றும் குறிப்பிட்டிருக்கின்றார். இதற்கெல்லாம் என்னதான் பதில் வைத்திருக்கின்றார் முதலமைச்சர் என்று குறிப்பிட்டிருக்கக்கூடிய எதிர்க்கட்சி தலைவர், வழக்கம் போல உங்கள் அமைச்சர்களை விட்டு அது தனிப்பட்ட பிரச்சனை என்று கடந்துவிட பார்ப்பீர்கள், அவ்வளவுதானே என்று கேள்வி எழுப்பியிருக்கின்றார். இந்த பதிலை சொல்ல உங்கள் அரசுக்கு அவமானமாக இருக்காதா என்று கேட்டிருக்கக்கூடிய எதிர்க்கட்சி தலைவர், உங்களுடைய வழிக்கே வருகின்றேன் என்று திமுகவை குறிப்பிட்டு, தனிப்பட்ட பிரச்சனை என்றாலும் கொலை செய்வதற்கான துணிச்சல் எங்கிருந்து வருகின்றது? ஆட்சியில் சட்டத்தின் மீதான அச்சம் துளிகூட இல்லாமல் போனதால் தானே என்று கேட்டிருக்கின்றார். கோட்டூர்புரத்தில் ரவுடிகளிடையே தகராறு நாங்கள் என்ன செய்ய முடியும் என்று நீங்கள் நிச்சயமாக கேட்கக்கூடும் ஆட்சியாளர்கள் என்று குறிப்பிட்டிருக்கக்கூடிய அவர், பொறுப்பற்ற பதில்களை அளிப்பது மட்டும்தானே இந்த அரசு செய்யக்கூடிய பணியாக இருக்கின்றது. தமிழ்நாட்டில் தலைதூக்கும் ரவுடிசத்தை தடுக்க தவறியதற்கு யார் பொறுப்பு என்று மக்கள் கேட்பார்கள் என்பதை ஆட்சியாளர்களை நினைவில் கொள்ளுங்கள் என்று சொல்லியிருக்கக்கூடிய எதிர்க்கட்சித் தலைவர், ஜாகிர் ஹுசேன் கொலையில் தொடர்புடைய அனைவர் மீதும் கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும், சட்டம் ஒழுங்கு தன் நேரடி கட்டுப்பாட்டில் இருப்பதாக பேசியதை நினைவில் வைத்து அந்த இரும்பு கரத்தின் துருநோக்கி இனியேனும் அந்த துரு இல்லாமல் இனியேனும் செயல்படுத்த வேண்டும் என அரசை வலியுறுத்துவதாக முதலமைச்சரை குறிப்பிட்டு எதிர்க்கட்சித் தலைவர் பதிவிட்டுள்ளார்.